நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது Irregular Periods. எனக்கு 2-3 மாதமாச்சு டாக்டர், எனக்கு Periods வரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. 6 மாதம் ஒரு வருடம் ஆச்சு டாக்டர், எனக்கு Periods வரல, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கான எளிய சித்த மருத்துவ முறை. பொதுவாக Periods வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்களேன். என்ன ரீசனாக இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் ஹார்மோன் இம்பேலன்ஸ். இதற்கான உணவு முறைகள் நம்ம என்னங்க சாப்பிடலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி Periods சரியாக வரலன்னு வச்சுக்கோங்களேன், கிடுகிடுன்னு உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுங்க, முகமே வீங்கின மாதிரி இருக்கும், டபுள் சின் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் Irregular Periods, பிசிஓடிக்கு இது பெஸ்ட் மெடிசன். ஸோ இந்த ரெண்டு கஷாய பொடியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்றதை இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது Irregular Periods. எனக்கு 2-3 மாதமாச்சு டாக்டர், எனக்கு Periods வரல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. 6 மாதம் ஒரு வருடம் ஆச்சு டாக்டர், எனக்கு Periods வரல, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கான எளிய சித்த மருத்துவ முறைகளும் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இப்போது உங்களுக்கு Irregular Periods இருந்தாலோ, அம்னோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன், Periods சரியாக வராமல் இருந்தாலோ இயற்கையான முறையில் என்னென்ன வழிமுறைகள் பார்க்கலாம். இதுக்கு வந்து ஹார்மோன் டேப்லெட்ஸ் இல்லைன்னா ஹார்மோன் இன்ஜெக்ஷன் நீங்கள் பண்ணுறீங்கன்னா 1 மாதமோ 2 மாதமோ உங்களுக்கு Periods வரலாம். அப்போது இயற்கையான முறையில் உங்கள் பாடி ஹார்மோன் இம்பேலன்ஸ் எல்லாம் பேலன்ஸ் ஆகி உங்களுக்கு எப்போ ரெகுலர் Periods வரும், அதற்கான வழிமுறை தான் என்னன்றதை இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக Periods வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன காரணன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்களேன். என்ன ரீசனாக இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் ஹார்மோன் இம்பேலன்ஸ் தாங்க. அதாவது ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரான் ரெண்டு ஹார்மோனும் உங்களுக்கு பேலன்ஸாக இல்லாத போது Irregular Periods இல்லைன்னா பீரியட்ஸே வரலங்க, 4-5 மாதம் ஆச்சு அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 14 டேஸ் நமக்கு என்னென்னா Periods அந்த முதல் நாள்லேருந்து ஓவுலேஷன் டைம் வரைக்கும் ஈஸ்ட்ரோஜன் லெவல் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அந்த ஹார்மோனோட ஆதிக்கம் உடலில் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் என்ன ஆகும்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் நமக்கு உடலில் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே நார்மலாக இருக்கணும். அதே மாதிரி தைராய்டு, ஸோ தைராய்டு ஹார்மோனும் நமக்கு நார்மலாக இருந்துச்சுன்னா Periods கரெக்டாக இருக்குங்க. 28 டேஸ்லேருந்து 32 டேஸ் சைக்கிள் வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே நார்மலாக இருக்கும். இது வராத பட்சத்தில் தான் ஹார்மோன் இம்பேலன்ஸோ இல்லை தைராய்டு தொடர்பான ஹைப்போ இல்லைன்னா ஹைப்பர் தைராய்டிசம் பிரச்சனையோ உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி Irregular Periods இருக்கும். இதற்கான உணவு முறைகள் நம்ம என்னங்க சாப்பிடலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி Periods சரியாக வரலன்னு வச்சுக்கோங்களேன், கிடுகிடுன்னு உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகுங்க, முகமே வீங்கின மாதிரி இருக்கும், டபுள் சின் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கண்ண பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வீங்கி போய் கழுத்தே பாதி தெரியலங்க, டபுள் சின் எனக்கு தெரியுதுன்னு சொல்வீங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும்.
தொண்டையில் அந்த தைராய்டு ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஒரு வீக்கம் தெரியலாம். உடல் வந்து பருமன் அதிகமாயிட்டே போகலாம். ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாகும். அடிக்கடி மூட் ஸ்விங் வருதா, திடீர்னு டென்ஷன் ஆகுறீங்களா, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஒரு ரொம்ப ஹையாக வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க, ரொம்ப டென்ஷனாக இருங்க, ஷார்ட் டெம்பராக இருக்கீங்க அப்படின்னாலும் இது ஒரு முக்கியமான ரீசனுங்க. இப்போ Periods ரெகுலராக இல்லாத பட்சத்தில் நம்மளுடைய மூட் ஸ்விங்ஸும் அதிகமாகுது, ஹெல்த்தும் நமக்கு ரொம்ப பாதிக்கப்படுது. அப்போது ரெகுலர் Periods வர்றதுக்கு இந்தந்த உணவுகள்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு தவிர்க்கணும்னா அதிகமான ஸ்வீட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நல்லா நம்ம என்ன பண்ணுறோன்னா கேக்ஸ் நிறைய சாப்பிட்றேன், சாக்லேட்ஸ், ஸ்வீட்ஸ் நிறைய எடுத்துக்கிறேன். முக்கியமாக இந்த ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கும் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்க தான் செய்யுது. இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு, முக்கியமாக உப்பு, இந்த ஊறுகாய் நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவீங்க, புளி சேர்த்த உணவு நிறைய விரும்பி சாப்பிடுவீங்க. இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டிய உணவில் இது எல்லாம் சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய வாழைப்பூ உணவில் நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இர்ரெகுலர் Periods இருக்கக்கூடிய பெண்கள் சேர்க்க வேண்டிய விஷயம் கொத்தவரங்காய். அவ்வளவு நன்மை தரக்கூடியது, அவ்வளவு கால்சியம், இரும்பு, கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியேற்றும். பிசிஓடி இருந்தாலும் ஃபைப்ராய்டு இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு கொத்தவரங்காய் பயன்படுதுங்க. ஸோ ரெகுலராக இதெல்லாம் உணவில் சேர்த்துக்கோங்க. அதற்கு அடுத்ததாக Periods எனக்கு வந்து லாஸ்ட் மந்த் இந்த டேட்டில் வந்துச்சுங்க, இப்போது அந்த டேட் தாண்டியும் எனக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கஷாயத்தை குடிக்கலாம். நெக்ஸ்ட் மந்த் என்ன பண்ணணும்னா அதே டேட்டில் Periods வரணும்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கஷாயத்தை குடிக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்போது இந்த கஷாயத்தை குடிக்கும்போது Periods வந்து நமக்கு பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரு கஷாயம் சொல்கிறேன். அடுத்ததாக இன்னொன்று சொல்கிறேன், இது டெய்லியுமே நம்ம குடிக்கணும். டெய்லி இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இர்ரெகுலர் Periods நமக்கு ரெகுலராக ஆரம்பிக்கும். சரிங்க, Periods வர்றதுக்கு ஒரு வாரம் முன்னாடி நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய கஷாயம் எது, அதில் என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதில் சேர வேண்டியது சடாமாஞ்சில். இந்த சடாமாஞ்சில் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை, இதனோட பொடி வாங்கி வச்சுக்கோங்க. நல்லாவே உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டு நம்மளுடைய யூட்ரைன் கான்ட்ராக்ஷன் அதிகமாகும். இப்போ Periods வந்து ஃபெலோபியன் டியூப்பில் பிளாக்கேஜ் நிறைய பேருக்கு இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் உங்களுக்கு இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சடாமாஞ்சில் வாங்கி வச்சுக்கோங்க. சடாமாஞ்சில் எவ்வளோன்னா ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அது கூடவே வாய் விடங்கம் அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை இருக்கும், இதனோட பொடியும் 50 கிராம் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். கருஞ்சீரகம் 50 கிராம், காட்டு சீரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நார்மல் சீரகத்தை விட இது கொஞ்சம் பெருசாக, கொஞ்சம் காரத்தன்மை அதிகம்.
காட்டு சீரகமும் 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். சரி, இது கூட நம்ம வேற என்ன சேர்க்க போறோம்னா ஏலக்காய், வெந்தயம் 50 50 கிராம். இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து ஈக்குவல் அமௌண்ட் வச்சுக்கிட்டு Periods வர்றதுக்கு ஒரு வாரம் முன்னாடி, இல்லைங்க எனக்கு சரியாக தானே வரும் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா ஒரு 4-5 டேஸ் வெயிட் பண்ணுங்கள். Periods வரலன்னா இம்மிடியட்டாக இந்த கஷாயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கருப்பட்டி சேர்த்து இந்த கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது ஒரு 5லிருந்து 10 நாட்களுக்குள்ளே Periods வர ஆரம்பிக்கும். சரிங்க, அப்போது அந்த டைமில் ஏற்படக்கூடிய வலியை குறைப்பதற்கும் இந்த கஷாயத்தை ஒரு 2 நாள் நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மூலிகை எல்லாமே சேர்த்து குடிக்கும்பொழுது ஒரு வாரத்துக்குள்ளே Periods வர ஆரம்பிக்கும். ஆனால் இதுவே நமக்கு வந்து ரெகுலராக நான் வந்து இந்த கஷாயம் இல்லாமல் எனக்கு Periods ரெகுலராகவும் இருக்கணும், ஃபைப்ராய்டு யூட்ரஸ் பிசிஓடி எனக்கு கிளியர் ஆகணும்னா இந்த அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய இந்த கஷாயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குன்றதை நான் சொல்கிறேன். தனியா, கொத்தமல்லி விதைகள் இருக்கு இல்லைங்களா, இது 100 கிராம் எடுத்துக்கணும். அதற்கு அடுத்ததாக இந்த கஷாயத்தில் சதக்குப்பை சேருது, சதக்குப்பை 50 கிராம் சேருது, மிளகு 50 கிராம் சேருது, ஏலக்காய் 50 கிராம் சேர்த்து எடுத்து வச்சுக்கணும். அக்ரஹாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை இது ஒரு 50 கிராம். இந்த 5 மூலிகையும் ஒன்றாக சேர்த்து டெய்லி நம்ம கஷாயமாக குடிச்சிட்டு வரணுங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை டெய்லி குடிச்சிட்டு வாங்களேன். இதுலேயும் கருப்பட்டி சேர்த்து குடிக்கணும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலும் Irregular Periods, பிசிஓடிக்கு இது பெஸ்ட்டு மெடிசன். ஸோ இந்த 2 கஷாய பொடியும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இதை தாண்டி குமரி கஷாயம் அப்படின்ற இன்னொரு மெடிசனும் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து ரெகுலராக நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது பெண்களுக்கு கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது. இதில் முக்கியமாக நம்ம கிளினிக்கில் கொடுக்கக்கூடியதான் அமிர்தவல்லி கஷாயம். ஸோ இந்த கஷாயமும் இதனோட சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா எவ்வளவு நாட்பட்ட மாதவிடாய் தடை இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு குணமாகும். ஸோ சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.